வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேப்பை ரொட்டி. கேப்பை மாவு வச்சு சத்தான ரொட்டி எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இது நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், இல்லை சாயங்காலம் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டிஃபனாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியானது. இதுக்கு நான் அரை கிலோ கேப்பை மாவு எடுத்துருக்கிறேன். பெரிய பல்லாரி வெங்காயம் ஒன்று எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இதை அவ்வளோத்தையும் கைகளால் நல்லா விரவி விட்டுக்கிடுவோம். உப்பு உரப்பு எல்லாமே எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா விரவி விட்டு எடுத்துக்கலாம். கேப்ப மாவு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லது, எலும்புகளுக்கு நல்லது. சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாம், உடம்பு எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்லாம். இது நம்ம கேப்பக்கூழ், கேப்ப ரொட்டி இப்படி செஞ்சு சாப்பிடும்போது இது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இப்போ ஏன் இதை நல்லா விரைய விட்டாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கிடுவோம். தண்ணி மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நாம் இப்போ ரொட்டி செய்கிறத தோசைக்கல்லில் போட்டு அப்படியே எடுக்கலாம், இல்லை வடை மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு சுட்டும் எடுக்கலாம். ஆனால் வடை மாதிரி போடும்போது இதில் உள்ள சத்துக்கள் முழுசாக நமக்கு கிடைக்காது. நம்ம இதே மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது கேப்பையில் உள்ள சத்துக்கள் முழுசாக நமக்கு கிடைக்கும். இது சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைய வராது, ஆனால் அதே மாதிரி பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், மாவு பிசைஞ்சால் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா வலுவலுன்னு அந்த மாதிரி வெடிப்பு விழாமல் பிசைய வராது. இதை நம்ம சின்ன உருண்டையாக எடுத்து கையில் வச்சு வடை மாதிரி அப்படி தட்டி எடுத்துக்கலாம். இதை இன்னும் கொஞ்சம் பெருசாக போடனாலும் போடலாம். இது சின்னதாகனா நம்ம தோசைக்கல்ல நிறையா போடலாம், அதுக்காக சின்ன சின்னதாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி தட்டி எடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டுடலாம். இதே மாதிரி போடுறதுக்கு நீங்கள் இரும்பு தோசைக்கல்லை முக்கால்வாசி யூஸ் பண்ணுறது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது வேக டைம் எடுக்கும். ஒரு இது வேக அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அதனால் நம்ம இப்படி சுற்றி போட்டோம்னா எல்லாமே ஒன்று போல் கொஞ்சம் வெந்துக்கிடும். நம்ம அதுக்கப்புறம் திருப்பி விட்டு மாற்றி மாற்றி போட்டு எடுத்துக்கலாம். சுற்றி இருக்கிறதும் ஓரளவு வெந்து வருது பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அடுப்பு தீயே கூட்டி வைக்காதீங்க, அப்புறம் உள்ளே வேகாது. மீடியம்லேயே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுங்க, கருகிராமல் நிதானமாக எடுங்க. இப்போ நம்மளோட கேப்பை ரொட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ கேப்பை ரொட்டி சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.